யாழ்ப்பாணம் சங்கத்தானை சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் சங்கத்தானை, நீராவியடி, Sweden Stockholm ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருஞானம் விசுவலிங்கம் அவர்கள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் விசுவலிங்கம் பகவதி தம்பதிகளின் அன்பு மகனும், முத்துக்குமாறு வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகனும், யோகாம்பிகை அவர்களின் அன்பு கணவனும், புனிதமலர் சுப்பிரமணியம், பத்மாவதி சுதந்திர ராயா, மனோரஞ்சிதம் விசுவலிங்கம் ஆகியோரது அன்பு சகோதரரும், ராயலட்சுமி சுப்பிரமணியம் தம்பதிகளின் பராமகனும், குமார், வசந்தகுமார், வனயா ஆகியோரின் அன்பு தந்தையும், சந்திரிகா குமார், வாசுகி வசந்தகுமார் ஆகியோரின் மாமனாரும், ஹரிஷ்மா குமார், அகஸ்தியன் குமார், அஸ்வினா வசந்தகுமார், அர்வின் வசந்தகுமார், டில்சன் திருஞானம் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.